ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை. இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? நம்ம முத்துவும் மீனாவும் காரில் வந்து நிற்கிற டைமில் ரோகிணி கால் பண்ணுவாங்க. மீனா போது, என்ன ரோகிணி திடீர்னு கால் பண்ணியிருக்கிறீங்க போது, இல்லை என் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க வந்து கல்யாணத்துக்கு மண்டபம் டெக்கரேஷன் பூலேயே பண்ணணுமா, அதுக்கு எவ்வளோ ஆகுதுன்னு கேட்டாங்க போது, 50,000 60,000 ஆகும் போது, என்ன மீனா இவ்வளோ சொல்கிறீங்க போது, சரி பார்த்து வாங்கிக்கலாம் போது, சரி சரி, இல்லை இங்கே நீங்கள் ஒரு பையனை இட்டுன்னு வந்தீங்கள்ல, அந்த பையன் யாரோட காரில் போகிற மாதிரி இருந்துச்சு, அதுதான் சொல்லலான்னும் போது, இல்லை நானே போன வாரத்தில் பார்த்தேன், அந்த பையன் யாரோ காரில் இட்டுன்னு போனாங்க, நான் ஓடுறதுக்குள்ளேயோ அந்த காரை எடுத்துட்டாங்க போது, சரி மீனா நான் வச்சிட்றேன்னும் போது இங்கே ரோகிணி சொல்லும். அப்போது கிறிஷு மீனா கூடவும் இல்லை, அப்போ எங்கே தான் இருப்பான்ட்டோ ஒரே அழையாக இருக்குது. ஏன்னா தாயோட மனசு தாங்க கஷ்டப்படும், குழந்தை இல்லைன்னா எவ்வளோ வேதனையாக இருக்குது. ரோகிணி கிடைச்சா லைக்.